ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து சேலஞ்ச் தான் பண்ண போகிறோம். என்ன சேலஞ்ச் பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா வந்து ஒரு அனிமல் வந்து வைல்ட் அனிமல், இப்போ வைல்ட் அனிமல் நேம் வந்து இங்கே எழுதி வச்சுருப்பாங்க. எனக்கும் அவனுக்கும் தெரியாது, என்ன அனிமல்னு தெரியாது. இப்போ நாங்கள் வந்து ஒருத்தர் ஒருத்தராக வந்து ஏதாவது ஒரு அனிமல் நேம் சொல்லுவோம். அந்த அனிமல் நேம் வந்து நம்ம கரெக்ட், நானும் என் தம்பியும் கரெக்டாக சொல்லிட்டோன்னா எங்கள் அம்மா வந்து ஒரு சின்ன கிஃப்ட் 200 ருபீஸ் தரேன்னு சொல்லியிருக்காங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நானே வந்து சொல்கிறேன். அக்வா அனிமலும் கிடையாதுன்னு சொன்னாங்க. வீட்டில் வளர்க்குற பெட்ஸும் கிடையாது. அது வந்து wild animal. Tiger,
No.
Cheetah, மைனா, டைகர்,
இல்லை. இல்லை. நோ.
crocodile வந்து அக்வா அனிமல் இல்லை.
ஆமாம்.
கொரில்லா, மங்கி,
இல்லை. நோ.
லயன், ஜிராஃபி.
இல்லை. ஜிராஃபி தமிழ் என்ன சொல்லுவாங்க அத? ஜிராஃபின்னு சொல்லிட்டு அதுதான் கரெக்ட் ஆன்சர். திருப்பி ஏன் ஜீப்ரான்ற?
ஒட்டகச்சிவிங்கி.
எஸ்.
அதனால 100 எனக்கு, அவனுக்கு 100 ரூபா.
தப்பு, எனக்கு தான். எனக்கு தானே வரும்.
Yuga is the winner. So அந்த gift வந்து அவனுக்கு தான்.
ஐயோ, நேத்தோட
அவனுக்கு எதுவுமே தெரியாது. எது எதெல்லாம் வாயில் வருதோ சொல்றான் அவனுக்கு. கேம்ல வந்து என் தம்பி தான் ஜெயிச்சான். ஸோ 200 வந்து இவனுக்கு தான் இப்போ. Bye.
Bye
Like, share, comment, subscribe பண்ணுங்க.
பாய்.